Hi guys, welcome back to syed view and welcome back to another vlog. So guys, இன்றைக்கி நான் வந்து காலையிலேயே எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் உமரானுக்கு தான் போகிறேன். எதுக்கு போகிறேன்னாக்கா சிக்கனு, அதுக்கப்புறம் வந்து சிக்கன்லேயே நெஞ்சு பீஸு, அதுக்கப்புறம் முட்டை, இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வாங்குறதுக்காக வேண்டி தான் போகிறேன். இங்கே பாருங்கள், மேகத்தை பாருங்கள் எப்படி இருக்குது. மழை வர்றது மாதிரியாகவும் இருக்குது, மழை வராதது மாதிரியாகவும் இருக்குது. இது அப்படியே ஹஸ்ஸம் மால் இந்த சைடில் இருக்கிறது. நான் வந்து இப்போது உக்கத்தில் போயிட்டு வண்டிக்கு பெட்ரோலை வந்து ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேன் பின் உமரானுக்கு. அங்கே போயிட்டு அந்த இதெல்லாம் வாங்கிட்டு வரணும். கையில் ஐநூறு ரியால் கொடுத்துருக்காங்க வீட்டில், வாங்கிட்டு அப்படியே வருவோம். அப்போதே எதுக்கு டக்குன்னு நான் கட் பண்ணேன்னா, நான் அந்த ரோட்டில் வந்துக்கிட்டு இருந்தேன்னா வரும்போது அந்த போர்டு இருக்குது பாருங்கள், அந்த போர்ட்டில் சென்சார் வச்சுருந்தாங்க, கேமரா சென்சார். மொபைல் கையில் இருந்துச்சுனாக்கா ஃபோட்டோ எடுத்துடுறேன். அதனால தான் நான் வந்து அதை நான் வந்து டக்குன்னு எடுத்து கட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள் புறா. சரி, நான் வந்து அந்த இதுக்கு வந்தாச்சு. இங்கே ஒரு மருசா ஹைப்பர் மார்க்கெட் இருக்கு, பின் உம்ரான் பிரான்ச் இது. இப்போ அங்கே போய் அந்த இதை வாங்கிக்கிட்டு வருவோம். ஏன்னா சூப்பர் மார்க்கெட் எதுவும் இருக்குமா அப்படின்னு பார்த்தா சூப்பர் மார்க்கெட் எதுவும் இல்லை. இதுக்கு மேலே அப்படியே வண்டியை பார்க்கிங் பண்ணிடுவோம். கிடைக்காத பார்க்கிங். இந்த அந்த கடை தான். மனுஷால் திறந்துருக்காளோ என்னன்னு தெரியலை, போய் பார்ப்போமே திறந்துருக்காளா அப்படின்னு. திறந்திருக்காள் திறந்திருக்காள், அவள் உள்ளதான் இருக்காள். போய் சிக்கனை வாங்கிட்டு அப்படியே வருவோம். உள்ள என்ன ரேட்டு என்ன மாதிரி அப்படின்னு தெரியல. நோன்பு விடுறதுனால வந்து எல்லாம் டக்கு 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 டக்குன்னு காலி ஆகிடுச்சா இல்லை இருக்குதா அப்படின்னு தெரியல. ஓப்பனில் தான் இருக்குது. இவர் தான் அவர். Good morning. இது எண்ணூறு கிராமில் ரெண்டு காட்டன் சிக்கனு சதுரண்டா. அதாவது பிஸியாக இருக்குது. இதெல்லாம் ஃப்ரெஷ் சிக்கன். இது முட்டை, மூணு ட்ரே முட்டை வாங்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு எழுபத்தஞ்சு, ஜமியாவில் பதினெட்டு ஐம்பதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், பதினெட்டு ஐம்பது. ஓகே, மூணு முட்டை, அதுக்கப்புறம் கீழே வந்து சதுர் இருக்குது, அதுக்கப்புறம் ரெண்டு கார்ட்டூனு சிக்கன் வாங்கியாச்சு பாருங்கள். இதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்கள், எண்ணூறு எண்ணூறு கிராமு பன்னெண்டு பீஸ் இருக்குன்னு. சரியா, அப்படியே எடுத்துக்கிட்டு இப்போ நான் போகிறேன். இதில் எக்ஸ்பயர் டேட்டும் வச்சுருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கட் பண்ணது மார்ச்சில், அதாவது நேற்று கட் பண்ணி வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி, அடுத்த வருஷம். அடேங்க அப்பா, பிப்ரவரி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கிட்ட வந்து சிக்கனுடைய எக்ஸ்பயரு வச்சுருக்காங்க. ஆமாம், இது சும்மா இவங்கெல்லாம் போட முடியாதுங்க. அதாவது இங்கே வந்து இந்த சிக்கனு, மட்டனு, இந்த பீஃபு, உங்களுக்கு இந்த இதுகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து டாக்டர் இருப்பாங்க இங்கே. அந்த அவங்க அந்த டாக்டர் வந்து அதில் வந்து இது பண்ணுவாங்க, செக் பண்ணுவாங்க. அந்த சிக்கனு, அந்த மட்டனு, அந்த பீஃபு, இந்த இதுகள்லாம் வந்து எல்லாத்தையுமே செக் பண்ணி தரவா இது ஓகே, இந்த இதில் வந்து எந்த ஒரு நோய் எதுவுமே இல்லை, அதனால் வந்து சாப்பிடலாம் மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க செக் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் தான் கட் பண்ணி அதை வந்து சாப்பிடுவாங்க. அப்படி இல்லை இந்த ஆட்டில் ஒரு நோய் இருக்குது, இல்லை இந்த ஒரு மாட்டில் நோய் இருக்குது, இல்லை சிக்கனில் ஒரு நோய் இருக்குது, இது மாதிரி மனிதர்கள் வந்து சாப்பிடக்கூடாது, சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கனாக்கா அதை அப்படியே அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, அதை சாப்பிட மாட்டாங்க, அதை அப்படியே விட்டுருவாங்க. செத்து போச்சுனாக்கா தூக்கி அடக்கம் பண்ணிவிட்டு உட்காந்துருவாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி தான். சரியா? இந்த மாதிரி வந்து சுத்தமாக சுகாதாரமாக வந்து இங்கே வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. அபுஹுமரில் இருக்கக்கூடிய அராமேக்ஸுக்கு தான் வந்திருக்கிறேன். ஏதோ இந்தியாவில் இருந்து பார்சல் வந்திருக்குதாமா. ஓனரு அந்த ஷிப்மெண்ட் நம்பரை வந்து எனக்கு அனுப்பி வச்சிருந்தார் வாட்ஸ்அப்பில். அதை எடுத்துக்கிட்டு நேராக இப்போ நான் உள்ளே போகணும். உள்ளே போயிட்டு அந்த ஷிப்மெண்ட் நம்பரை அடித்தோம்னாக்கா நமக்கு ஒரு டோக்கன் வரும். ஸோ ரெண்டு பார்சல் வந்திருக்கறனால ரெண்டு நம்பரையும் அடித்து ரெண்டு டோக்கனையும் எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு அப்படியே நேராக உள்ளே போயிட்டு நம்ம ஐடி கார்டு, அதுக்கப்புறம் யார் பேரில் வந்திருக்கோ அவங்களுடைய ஐடி கார்டையும் கொடுத்து அவங்கள்ட்ட சொன்னோம்னாக்கா அவங்க வந்து நமக்கு வந்து இது பண்ணுவாங்க, பார்சல் எடுத்து கொடுப்பாங்க. ஓப்பன் ஆயிடுச்சு டோரு. அப்படியே உள்ளே போயிட்டு பார்சல் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ வந்துச்சு என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸை சொல்கிறேன். சரிங்களா? அது நான் அராமேக்ஸுக்குள்ளே போனேங்க. உள்ளே போனதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கனாக்கா, பிரதர் இன்னும் வந்து உங்களுக்கு வந்து திங்ஸ் வந்து இன்னும் வரல, உங்களுடைய பார்சல் வந்து இந்தியாவில் தான் இருக்குது. இப்போ வந்து என்னன்னாக்கா உங்கள் ஓனர் அம்மாவுடைய ஐடி இதெல்லாம் எடுத்து இந்த லிங்க் வழியாக போய் அப்லோட் பண்ணணும். ஐடி நம்பர் இதெல்லாம் கொடுத்து அவங்க ஐடியை ஃபோட்டோ எடுத்து அதுக்கப்புறம் அதில் வந்து சப்மிட் பண்ணி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே, ரெண்டு பார்சல் இருக்கிறதுனால ரெண்டு இதுலேயும் தனித்தனியாக பண்ணி விட்ருங்க அப்படின்னு சொல்லாமல் அதை பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ஜாமான் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா அவங்க சொன்னாங்க, மேபி ஒன் ஒரு வாரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்துடும், ஜாமான் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ நான் வந்து எடுத்துக்கிட்டு வர்றேன். வண்டி எடுத்துக்கிட்டு, ஜாமான் எடுத்துக்கிட்டு இல்லை, வண்டி எடுத்துக்கிட்டு வர்றேன். சரி இப்போ முதலாளி அம்மாவுக்கு ஃபோன் அடித்தேன். ஃபோன் அடித்ததுக்கு அவங்கள்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி வந்து சிஸ்டத்தில் வந்து எல்லாம் அப்லோட் பண்ணிட்டாங்க, இனி வந்து ஜாமான் வர வேண்டியது தான், அதுக்கப்புறம் அவங்களே தனியாக கொண்டு வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ஓகே செய்யுது, அப்போ வண்டி எடுத்துக்கிட்டு வா, உனக்கு அடுத்து வேலை நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி சரி நான் வந்த வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு பட்டையை கிளப்பிட்டு கிளம்பி போய்கிட்டு இருக்கிறேன் ஃபாஸ்ட் ட்ராக்கில்.
மதியம் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்தேங்க. அதுக்கடுத்து ஃபோன் வந்துச்சு. அதுக்கிடையில் ரெண்டு வேளை, ஆமாம், ரெண்டு வீட்டுக்கு கொண்டு போயிட்டு ஜாமானை கொடுத்துட்டு அப்படியே வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு சம்பவம் ஒன்று ஆயிடுச்சு. அது என்ன சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? இப்போ வந்து நான் ஒரு வீட்டுக்கு வந்து ஜாமானை கொடுத்துட்டு இப்போ நான் வந்து போகிறேன். அந்த வீடு எந்த வீடுனாக்கா, இந்த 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 சைடில் தான் இருக்குது அந்த வீடு. இந்த இந்த வீடு தான் நினைக்கிறேன். ஆனால் வந்து முன் வாசலில் கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே இப்போ நான் வந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேங்க. ஐயோயோ, அந்த சம்பவத்தை நினச்சாக்கா என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒரு சங்கடமான ஒரு இதாக வந்து இது இது ஆயிடுச்சு. அப்படி ஒரு இது. சரி, ஓகே, என்ன பண்ணுறது, நம்ம பொழைக்க வந்த நாட்டுக்கு பொழைக்க வந்துட்டோம். அதனால் வந்து இங்கே உள்ள சில சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நாம் வந்து போகணும், வேறு வழியே இல்லை. ஓகே, நல்லது. அப்படியே போய்கிட்டு இருக்குதுங்க லைஃபு. இதுக்குள்ள தான் நம்ம காஜா பையன் இருக்காப்புல. இப்போ நான் இதில் போயிட்டு ஃப்ரீ ரைட் எடுத்து அப்படி போனால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பக்கத்தில் நம்ம யூட்டர்ன் எடுத்து போனோம்னாக்கா சரி வராது. ஸோ அதனால் வந்து இந்த வர்ற சிக்னலில் ஃப்ரீ ரைட் எடுத்து அப்படியே போயிடுவோம். இன்றைக்கி கொஞ்சம் மண்டை கொஞ்சம் சரியில்லை. ஆமாம், சரி போவோம். எதையும் கடந்து போகிறது மாதிரியா எல்லாத்தையும் கடந்து போகட்டும். ஆ
செமையாக இருக்குது. அடுக்கடுக்கு தட்டு தட்டாக நல்லா இருக்குது. வெளியில் வந்து இந்த ட்ரீலாம் வச்சு சூப்பராக இருக்குது. இப்போது இதில் வந்து நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நான் ஒரு வீட்டுக்கு போனேன், ரையான் வீட்டுக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் லெஃப்ட்டு கட் பண்ணணுங்க. எப்படி நான் லெஃப்ட்டு கட் பண்ணேன்னு, அப்போ நான் லெஃப்ட்டு கட் பண்ணும்போது அங்கே ஒருத்தர் கிராஸ் ஆகுறாரு. அப்போ கிராஸ் ஆகும்போது அவர் லோக்கல் பீப்புள் ஒன்றும் கிடையாது, பட் ஏதோ ஒரு மசிரியா இல்லை வந்து சுடானா எதுன்னு தெரில, ஆனால் அரபிக் பேசக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன். அப்போ அவர் வந்து நம்ம வண்டியை வந்து கிராஸ் ஆகி போகிறாரு. போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே முறைச்சிட்டு போனார் நம்மளை. சரி முறைச்சிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் லைட்டாக கொஞ்சம் ஹார்ன் அடித்தேன். ஏன்னா அவர் நம்ம வண்டி போகுது, இப்படி வண்டி நேராக போகுது, இப்போ எனக்கு முன்னாடி வண்டி நிற்கிது பாருங்கள், அந்த மாதிரி அவர் குறுக்க வந்து நிற்கிறாரு, குறுக்க இப்படி போகிறாரு. அப்போ நான் ஹார்ன் அடிக்கும்போது அப்புறம் அவர் உஷாராக இருக்கணுன்றதுக்காக வேண்டி தான் நான் லைட்டாக கொஞ்சம் ஹார்ன் அடித்தேன். அப்போ பார்த்துட்டு முறைச்சிட்டு போனார், போயிட்டாருன்னு வைங்களேன். அப்போது இப்படி நான் அந்த ரோடு வந்து எப்படின்னாக்கா அது ஒரு முட்டுச்சந்து மாதிரியா, நம்ம போயிட்டு முட்டினோம்னா திருப்பி ரிவர்ஸில் தான் வரணும். அப்படி இல்லைனாக்கா வண்டியை ஆட்டி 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 எடுத்துகிட்டு வரணும். நான் போனேன், ஜாமானை கொடுத்தேன். கொடுத்துட்டு திருப்பி வந்தேங்க. திருப்பி வரும்போது அங்கே உள்ள ஒரு மூணு லோக்கல் பீப்புள் தான் நினைக்கிறேன். ஒருத்தவர் இங்கே உள்ள ட்ரெஸ்ஸில் போட்டிருந்தார். ரெண்டு பேர் இங்கே உள்ள அந்த வெள்ளை தோப்பு இல்லாமல் நம்ம டிஷர்ட்டு ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டிருந்தாங்க. அவங்க எந்த நாட்டுக்காரவங்கன்னு எனக்கு சரியாக தெரியலை. ஆனால் அவங்க வேறு நாட்டுக்காரவங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஒருத்தர் மட்டும்தான் இங்கே உள்ளவர். நான் இப்படி வண்டி இன்னைக்கு போகும்போது அந்த அந்த அங்கே உள்ள நிசான் இருக்குது பாருங்கள், நான் நிசானு அவ்வளோ தூரத்தில் வண்டியை வந்து கையை காட்டுறாரு. கையை காட்டி நிப்பாட்டுறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வண்டியை நிப்பாட்டினேன். அவர் அங்கே நிற்கிறாருன்னா நான் இங்கிட்டு பக்க தூரத்தில் நிப்பாட்டேன். வா வா பக்கத்தில் வா அப்படின்னு சொன்னார். சொன்னோன்னா மொதல் இதை வந்து எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஓகே நீ எந்த டிரைவரு அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் அந்த மாதிரி வந்து எங்கள் முதலாளி பேரை வந்து சொல்லி சொன்னேன். சரி ஓகே நீ வர்றது சரி போகிறது சரி, இதில் ஏன் வந்து இதாக போகிற அப்படின்னு சொல்லி கேட்டார். எதுனா ஸ்பீடாக எதுக்கு போகிற அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் எங்கே ஸ்பீடாக போனேன், இதில் ஸ்பீடாக ஒன்றும் போகலையே. அதாவது இப்போ பாருங்கள், one way one one way தான் அதில் சரியா. ஒன் வேலையும் ஒரு கொஞ்சம் இதாக, அதாவது ஒரு வண்டி போகலாம், ஒரு வண்டி போகிறதுக்குமே கிராஸ் ஆகிறதுக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகி ஒரு பக்கத்தில் ஒதுக்கி கொடுத்து தான் போகணும். இவ இவ அப்போ பார்த்துக்குங்க நான் எந்த அளவுக்கு நான் மெதுவாக போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அதில் வந்து அவங்க சொல்கிறாங்க, இப்போது நீ வந்து போகிறதுனால பிரச்சனை இல்லை, நீ போகிற, ஆனால் சின்ன பிள்ளைங்க குறுக்க வந்துருச்சு, அதுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு, இல்லை மவுத்தோ அப்படி ஏதாவது ஆச்சு அப்படின்னா அப்போ நீனும் உனக்கும் அதே தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். எனக்கு அப்படியே ஷாக் ஆகிடுச்சு. நம்ம ஸ்பீடாகவும் போகலை, நம்ம ஏன் இப்படி சொல்கிறாங்க, இந்த வீட்டுக்கு ஆல்ரெடி நம்ம ரெண்டு மூணு தடவை வந்திருக்கிறோம் போயிருக்கிறோம், ஆனால் இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு ஒன்றுமே புரியலை. அப்போ அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம எடுத்து நம்ம சொல்கிறத விட அப்போ அந்த இடத்துல சொன்னேன். நான் நான் வந்து என்ன சொன்னேன்னாக்கா, பாபா இந்த மாதிரி ஓகே நெக்ஸ்ட் டைம் வந்து நான் இந்த மாதிரி வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். அவங்களுக்கு என்ன அவங்க வந்து என்ன நினச்சாங்க ஏது நினச்சாங்களோ எனக்கு தெரியலை. இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, நெக்ஸ்ட் டைம் அந்த ரோட்டுக்கு மேலேயே வண்டியை நிப்பாட்டிட்டு என்ன ஜாமான் இருந்தாலும் இறங்கி கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு நம்ம வாடகையில் வந்துடலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா சில ஏரியாக்களில் வந்து ரொம்ப இதாக இருக்கும். அதுக்கு தான் நான் வந்து சொன்னேன். என்ன சொன்னேன்னாக்கா, இப்போ நம்ம இந்த நாட்டுக்கு நம்ம வந்திருக்கிறோம்னா இந்த நாட்டில் உள்ள சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நம்ம வந்து இங்கே வாழ முடியும், இருக்க முடியும், அதுக்கு தகுந்தாப்புல நம்ம போக முடியும். சரிங்களா? நம்மளுக்கு நாம் ஒரு ரூல்ஸ் போட்டு நாம் ஒரு இது பண்ணிலாம் போக முடியாது. அவங்க சொல்கிறது ஒரு விதத்தில் நியாயம்தான். ஏன்னு கேட்டாக்கா அங்கிட்டு சின்ன பிள்ளைங்க போக வர இருக்குது, இது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக தான் போகணும், கவனமாக தான் வரணும். ஆனாலும் என்னுடைய மைண்டுலேயும் சரி, என்னுடைய மனசாட்சிக்கும் சரி, நான் அந்த இடத்துல மெதுவாக தாங்க போனேன், மெதுவாக தான் வந்தேன். ஆனால் அவர் அப்படி சொல்கிறாரு. ஆனால் என்னத்துக்கு அப்படி சொன்னார் அப்படின்னு இது வரைக்கும் எனக்கு தெரியலை. நான் ஒரு நம்ம ஃபஸ்ட்டு போகும்போது அந்த ஹார்ன் அடித்தேன், அந்த ஒரு இதுக்காக வேண்டி தான் அவங்க அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படியே தான் இருக்கும். ஏன்னா ஹார்ன் என்னத்துக்கு அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அது டைரெக்டாக கேட்காம, ஏன்னா நான் அவர் கேட்டிருந்தாருனாக்கா முன்னாடி வந்து ஆள் இருக்காங்க, அப்போ வந்து ஜித்தாம் ஃபி நஃபர் அனஸ் அனதக்கில் ஹாரன் அப்படின்னு சொல்லலாம், இல்லை அன சவ்வர் ஹாரன், அன சவ்ய ஹாரன் அப்படின்னு சொல்லலாம். ஹாரன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அரபியில் ஹாரன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் ஹாரன் அடித்தேன்னா தெக்கு அப்படின்னாக்கா அமுக்கு, ஹாரனத்தை அமுக்கிறது. இப்போ தெக்கில் ஜெராக்ஸ் ஜ தெக்கில் ஜெராஸ் அப்படின்னாக்கா காலிங் பெல்லு. அப்போ காலிங் பெல்லை ப்ரெஸ் பண்ணு அப்படின்னு அதுக்கு அர்த்தம், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு ஒரு சரி ஓகே, நான் வந்து அவர்கிட்ட சாரி கேட்டுட்டு அப்படியே வந்துட்டேன். ஏன்னா நம்ம இந்த நாட்டில் இருக்கிறோம், அப்போ அவங்க இந்த நாட்டுக்காரங்கன்னு சொல்லும்போது அவங்கள்ட்ட நம்ம இது பண்ணும்போது அவங்க மறு வார்த்தை எதுவுமே சொல்லலை. அவங்க thanks தான் சொன்னாங்க எனக்கு, சரியா? ஓகே சுக்ரான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். எனக்கு அதில் இருந்து மைண்டு வந்து ரொம்ப பிளாங்காக இருந்துச்சு. சரி ஓகே பரவாயில்லை, எதுவும் இதுவும் கடந்து போகுங்கிற மாதிரியா அப்படியே விட்டு அப்படியே வந்துட்டேன். ஸோ உங்களுக்கு நான் வந்து சொல்கிறது என்னன்னாக்கா, நீங்கள் ஒரு தெருவுக்குள்ளே போகிறீங்க, நீங்கள் ஒரு இதில் போகிறீங்க. இப்போ இந்த ஹைவேனா ஓகே, இந்த ஹைவேல வந்து யாரும் கிராஸ் ஆக மாட்டாங்க, இதாக மாட்டாங்க. இதில் என்ன ஸ்பீடு கொடுத்துருக்காங்களோ அந்த ஸ்பீடை விட ஒரு பாயிண்ட்டு ரெண்டு பாயிண்ட்டு குறைய வச்சு கூட நீங்கள் போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எண்பதுனா எழுபத்தெட்டு எழுபத்தொம்போதில் நீங்கள் போங்க. அதுலேயே நீங்கள் வந்து எண்பத்தஞ்சு தொண்ணூறில் போனீங்கன்னா அது வந்து போக்குவரத்து விதி மீற மீறி போ அந்த விதிகளை வந்து மீறி போகிறதுக்குரிய அந்த இது வந்துடும். அதனால் வந்து பார்த்து கவனமாக வாங்க, வந்து பார்த்து வண்டி ஓட்டுங்க. ஒரு நம்ம சையது ப்ரோ வந்து கே ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இப்போ தான் அதை பார்த்து படித்தேன். நீங்கள் போடுற வீடியோ எல்லாம் ஓகே, வர்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அதெல்லாம் ஓகே, எங்களுக்கு அரபி சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. ஓகே, அரபி டெய்லியும் ஒரு பத்து வார்த்தை பத்து வார்த்தை நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ மூலிமா சொல்லிடுறேன். நான் வீட்டுக்கு போயிட்டு அந்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே,
இப்போ தாங்க வந்தேன் வீட்டுக்கு. வந்துட்டு சாப்பாடை பார்த்தா நமக்கு செட் ஆகாத சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அது நம்ம மதியம் வந்து சாப்பாடு கூட அப்படியே மண்டையை போட்டு சொரிஞ்சிக்கிட்டு இருந்தேன், என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. சரி கொஞ்சோண்டு இந்த ஃப்ரெண்டு வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு, ஐம்பது கிராம் நூறு கிராம் அளவுக்கு கொஞ்சம் ஈரல் கொடுத்துருந்தான். அதை எடுத்துக்கிட்டு இப்போ நான் வந்து செஞ்சு சாப்பிட போகிறேன். மணியை வந்து பார்த்தீங்கன்னா பத்து மணி ஆகிடுச்சு. செஞ்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க என்ன பண்ண சொல்கிறீங்க வந்தாச்சு. அதனால் வந்து எதையோ செஞ்சு சாப்பிட்டு பொழப்ப ஓட்டம் தான் செய்யணும், ஒரு வழி இல்லை. அதனால் இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நாக்கு வேறு கொஞ்சம் ருசியாக சாப்பிட்டு பழகிருச்சா, அதான்
சரி, நமக்கு வந்தேன் டக்கு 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 டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷம்தான் எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. அதை கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் வத்துற அளவுக்கு விட்டோம்னாக்கா கொஞ்சம் நல்லா கிரேவியாக குப்பூஸு வச்சு அடித்தோம்னா சும்மா வேறு லெவலில் இருக்குது. அதான் பார்க்குறேன்.